எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் கடந்த 2 மாதங்கள் நம்மையும் ஊழியத்தையும் குடும்பத்தையும் அழகாய் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக என் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் எங்களோடு கூட இணைந்திருப்பது எனக்கு அதிக சந்தோஷம். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த வருடம் துவங்கி 2 மாதங்கள் ஓடி போனது. இந்த 3வது மாதத்தை பார்க்கும்படி கர்த்தர் கிருபையாய் நம்முடைய ஆயுசு நாளிலே இந்த ஒரு நாள் இலவசமாய் கூட்டி கொடுத்து அவருடைய வசனத்தை கேட்கும்படி, அவருடைய வார்த்தையின்படி நாம் நிற்கும்படி கர்த்தர் பாராட்டியிருக்கிற தயவுக்காய் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் இந்த புதிய மாதத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு, இந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தும்படிக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்ன என்று பார்ப்போம். கர்த்தரின் இருதயத்தில் போட்ட வார்த்தை அது 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது. ஜெயம் கொடுக்கிற தெய்வம். நம்முடைய ஆண்டவருக்கு பல பெயர்கள் உண்டு வேதத்தில். யெகோவா ராஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா என்று பல பெயர்கள் உண்டு. ஆனாலும் ஆண்டவருக்கு விசேஷித்த ஒரு பெயர் என்ன தெரியுமா? அவர் ஜெயம் கொடுக்கிற தெய்வம். ஒருவேளை இந்த வார்த்தை நீங்கள் கேட்கிற நீங்கள் வாழ்க்கையில் பல தோல்விகளை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் பிரதர். ஒரு வேலைக்கு போனால் ஜெயம் எடுக்க முடியவில்லை, தோல்வியை சந்திக்கிறேன். ஒரு பிஸ்னஸை துவங்குகிறேன், ஆனால் நின்று போகிறது. பல திட்டங்களின் மண்டலையில் இருக்கிறது, பல காரியங்களின் தலையில் இருக்கிறது, ஆனால் எதையும் நிறைவேற்ற முடியாமல் சில தடைகள் இருக்கிறது. ஆனால் ஆசைகள் நிறைய இருக்கிறது, ஆனால் இதெல்லாம் என் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். செயல்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லையே என்று யோசிக்கலாம். இப்படி செய்ய வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இதை படிக்க வேண்டும், இந்த வேலைக்கு போக வேண்டும், பல ஆசைகள் இருக்கலாம். ஆனால் எல்லா ஆசைகளும் உண்டு, நிறைவேறாத சில ஆசைகளாய் இருதயத்தில் நின்று போகிறது. பிரியமானவர்களே, என் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு அவர் ஜெயம் கொடுக்கிறாராம். ஒரு நாளும் அவர் தோற்கடிக்கப்பட்ட தெய்வமே அல்ல. பல காரியங்களை நாம் பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி, கர்த்தர் ஜெயத்தை மாத்திரமே கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் யுத்தத்திற்கு போய் நிற்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேலின் இராணுவத்திற்கு முன்பாக போனது கர்த்தருடைய கரம். அவர் ஜெயத்தை கொடுத்தார். யுத்தங்களில் ஜெயத்தை பார்த்தார்கள், போராட்டங்களில் ஜெயத்தை பார்த்தார்கள், வனாந்தரத்தில் ஜெயத்தை பார்த்தார்கள். இந்த மாதம் நீங்களும் ஜெயத்தை நிச்சயம் பார்ப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. வேதம் சொல்லுகிறது, யோவான் 16:33 சொல்லுகிறது, இயேசு சொல்லுகிறார், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. நன்றாய் கவனியுங்கள், அவர் ஜெயம் கொடுக்கிறவர். எல்லா காரியத்திலும் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படி ஆண்டவர் உங்கள் அருகே வந்து நிற்க போகிறார். ஒருவேளை கடந்த 2 மாதங்களில் ஏற்பட்ட சில தோல்விகளின் நிமித்தம், வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கசப்பான அனுபவங்களின் நிமித்தம் நீங்கள் ஒருவேளை உடைக்கப்பட்ட சூழ்நிலையில் நிற்கலாம். ஐயோ, இது என் கையை விட்டு போயிடுச்சு பிரதர், இது எனக்கு நடக்காம போயிடுச்சு, இது எனக்கு வாய்க்காம போயிடுச்சு, இதெல்லாம் நான் படிக்கணும்னு நினைச்சா நான் முடியாம போயிருச்சு என்று பல காரியங்களை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம்.
இந்த மாதம் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் உங்களோடு கூட வருவார். இந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் ஒன்று உண்டு. இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் சில பிள்ளைகள் கூட இந்த 10th 11th 12th exam public எக்ஸாமுக்கு நீங்கள் ஆயத்தமாய் கொண்டிருக்கலாம். எப்படி நான் எழுத போறேன்னு தெரியல பிரதர், நான் எப்படி ஜெயிக்க போறேன்னு தெரியல, எப்படி நான் இவ்வளோ போராட்டங்கள் இருக்குது, என் சரீரத்தில் பலவீனங்கள், என்ன படித்தாலும் மைண்டில் நிற்கலை, மறந்து மறந்து போறேன் என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசிக்கலாம். பயப்படாதிருங்கள். உங்களுடைய எல்லா பிரயாசத்திற்கும் நிச்சயம் பலன் உண்டு. அவர் மேன்மைப்படுத்துவார், அவர் ஜெயம் கொடுப்பார். இந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியங்களை மாத்திரம் நான் உங்களோடு கூட சுருக்கமாய் பேசி நம் மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காய் நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். முதலாவது என்ன என்று பார்ப்போம். அது நீதிமொழிகள் 21:31 சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். இந்த ஜெயத்திற்கு முன்பாக தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆயத்தம். இன்னைக்கு சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எந்த காரியத்திலும் ஆயத்தமே இருக்காது, ஆனால் எனக்கு ஜெயம் மாத்திரம் வேணும். எந்த காரியத்திலும் அவங்க வந்து எந்த ஒரு எஃபிஷியன்சியும் காட்ட மாட்டாங்க. நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும் ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் மாத்திரம் எனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணணும். படிக்கிற பிள்ளைகளை பாருங்க, ஜெபிச்சுட்டு போனால் போதும் கர்த்தருக்கு நல்ல மார்க் கொடுத்துருவாரு, ஜெபிச்சுட்டு போனால் போதும் கர்த்தர் எல்லாத்தையும் செஞ்சிருவாரு. அது நல்லதுதான், அந்த விசுவாசம் உண்மைதான். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? உனக்குள்ளாக ஒரு ஆயத்தம் இருக்க வேண்டும். உன்னுடைய படிப்பில் ஒரு ஆயத்தம் இருக்க வேண்டும். வேலை என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஆயத்தம் இருக்க வேண்டும். ஒரு பிசினஸை துவங்குகிற நீ ஒரு ஆயத்தம் என்கிற சில யோசனைகளை நீ வைத்துக்கொண்டு நீ முடிவெடுத்து செய்யும் பொழுதுதான் கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறவராய் உங்களோடு கூட வருவார். பிரியமானவர்களே, ஆனா நான் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கென்று நான் எங்கேயும் போக மாட்டேன், எனக்கு நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், ஆனால் எனக்கு ஜெயம் மாத்திரம் நடக்கணும், எனக்கு அற்புதம் மாத்திரம் நடக்கணும், எனக்கு விடுதலை மாத்திரம் நடக்கணும். அது அல்ல வாழ்க்கை. கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? குதிரை யுத்தத்தில் ஜெயிக்கிறது கர்த்தருடைய கிருபை என்றாலும் அந்த குதிரை யுத்தத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ஆயத்தம். ஒருவேளை இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் ஒருவேளை இரவும் பகலும் நேரம் செலவழித்து படித்து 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 என்ன கேள்வி வருமோ எப்படி வருமோ என்று தெரியாமல் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். எப்படி எழுத போகிறோம் தெரியலையே என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஆயத்தத்தை அவர் கர்த்தர் ஒரு நாளும் அற்பமாய் பார்க்கவே மாட்டார். நீ ஒவ்வொரு நாளும் விடிய விடிய உட்கார்ந்து உன்னுடைய வேலையிலும் சரி, உன்னுடைய பிஸ்னஸிலும் சரி, உன்னுடைய ஊழியத்திலும் சரி, நீ காத்திருக்கிற காத்திருப்பை, உன்னுடைய ஆயத்தத்தை ஒரு நாளும் அவர் அற்பமாய் நினைக்கவே மாட்டார். இது உலகத்தாருக்கு மாத்திரமல்ல, ஊழியம் செய்கிறவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமை உட்காந்து பைபிளை ஒரு நாளும் புரட்டி மெசேஜ் எடுக்கவே கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைனா சனிக்கிழமை தான் கடைசி மினிட்ல வசனத்தை தேடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் உடைய சபைக்கு என்ன வார்த்தை கர்த்தர் தருகிறார் என்று சொல்லி அந்த வாரம் முழுக்க ஒரு ஆயத்தம் தேவை. காலையில் எழும்பும் போது ஒரு ஆயத்தம் தேவை. ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படும் பொழுது அவர் ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை இத்தனை நாட்கள் ஏதோ நாட்கள் நீங்கள் வீணடித்து கொண்டிருக்கலாம், ஒரு சோம்பேறியை போல நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து போடுங்கள். இன்றைக்கு ஒரு ஆயத்தத்தை கொண்டு வாருங்க. உங்கள் சிந்தையில் ஒரு ஆயத்தம் வரட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆயத்தம் வரட்டும். அதை கர்த்தர் கனப்படுத்துவார். முதலாவது ஆயத்தப்படும் பொழுது அவர் ஜெயத்தை கொடுப்பார். இரண்டாவது, யாருக்கு அவர் ஜெயத்தை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 5:4 சொல்லுகிறது, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உன்னுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறும். நம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் என்பது நம்பப்படும் உறுதியும் காணப்படாதவைகளில் நிச்சயமாய் இருக்கிறது. நன்றாய் கவனிங்கள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற விசுவாசம், சிலருக்கு நம்பிக்கை வேறு விசுவாசம் வேறு, அர்த்தம் தெரியாமல் பேசுவார்கள். நம்பிக்கை என்பது என்ன? என்னிடத்தில் இருக்கிற ஒரு பொருளை வைத்து ஒரு பொருளை வாங்குவது நம்பிக்கை. என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, ஆனால் கர்த்தர் செய்வார் என்பது எது? விசுவாசம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யார் மேலேயாவது ஒரு நம்பிக்கை வைத்துக் கொண்டு இவர்கள் என்னோடு கூட இருப்பார்கள், இவர்கள் என்னை நடத்துவார்கள், இவர்கள் எனக்கு போஷிப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் மனிதருடைய கரத்தை எல்லாம் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், அதெல்லாம் உனக்கு ஒரு நாள் வெட்கத்தை கொண்டு வரும். உன்னுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஒரு ஜெயமாய் கர்த்தர் பார்க்கிறார். பிரியமானவர்களே, உன்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். உனக்குள் இருக்கிற விசுவாசத்தை அவர் மேன்மைப்படுத்துவார். அசைக்க முடியாத விசுவாசம். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருந்தாலும், ஆனால் அவரிடத்தில் இல்லாத ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மிடத்தில் கொடுத்திருப்பது விசுவாசம். பிரியமானவர்களே, சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் நாம் கேட்கும்போது ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். ஆண்டவர் லாசருவை உயிரோடு எழுப்பும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. தேவன் ஒவ்வொரு அற்புதங்களை செய்யும் பொழுதும், ஒவ்வொரு வியாதியஸ்தரிடத்தில் போய் நிற்கும் பொழுதும் இயேசு கேட்ட முதல் காரியம் என்ன தெரியுமா? இந்த அற்புதம் செய்ய என்னால் ஆகும் என்று விசுவாசிக்கிறாயா என்று கேட்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் எதை பார்க்கிறாரோ இல்லையோ, நமக்குள் இருக்கிற அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த விசுவாசம் கர்த்தருடைய கரத்தை கிரியை செய்ய வைக்கும். அந்த விசுவாசம் கர்த்தருடைய கரத்திலிருந்து அற்புதத்தை புறப்பட வைக்கும். அந்த விசுவாசம் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்படி நம்மோடு கூட வருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. விசுவாசம் இருக்கும் பொழுது நிச்சயம் ஜெயம் கிடைக்கும். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 சொல்கிறது, சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். எப்படி ஜெயித்தார்களா? சாட்சியின் வசனத்தினால் நாம் பிசாசை ஜெயிக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, எல்லா இடத்திலும் பிசாசு போராட்டம். பிரதர், என்னால் மாம்சத்தை ஜெயிக்க முடியல. பிரதர், உலக ஆசைகளை ஜெயிக்க முடியல. பிரதர், என்னால் முன்ன போல ஜெபிக்க முடியல. பிரதர், என்னால் ஊழியத்திற்காக அதிகமாக ஓட முடியல. ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றாய் கவனியுங்கள், சாட்சியின் வசனத்தை கொண்டு நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். எத்தனையோ ஜெயம் எடுக்கலாம். மாம்சத்தில் யுத்தம் பண்ணி ஜெயம் எடுக்கலாம், முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் செய்து ஜெயம் எடுக்கலாம். ஆனால் சாட்சியின் வசனம், கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நீங்களும் நானும் ஜெயம் எடுக்க பழக வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். இயேசுவை உயர்ந்த பர்வதத்திற்கு மேலே கொண்டு போகிறான் பிசாசு. கொண்டு போன பொழுது ஆண்டவர் யுத்தம் செய்யவே இல்லை. ஆண்டவர் கர்த்தருடைய வார்த்தையினால், இயேசு வார்த்தையினால் பிசாசை ஜெயித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை நீங்களும் நானும் சொல்ல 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 கர்த்தர் அதன்படி செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களால் மேற்கொள்ள முடியாத பிரச்சனைகள், உங்களால் ஜெயிக்க முடியாத பிரச்சனைகள், உங்களால் சகிக்கக்கூடாத போராட்டங்கள், உங்களால் எதிர்கொள்ள முடியாத சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் வசனத்தை கொண்டு ஜெயிக்க அவர் பலன் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நாம் போர் செய்ய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இந்த மாதம் முழுவதும் நடந்து வாங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை டெய்லி வாசித்து அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடந்து வரும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், ஜெயம் கொடுக்கிற தெய்வம் உங்களோடு கூட வருவார். உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி உங்களுடைய முகங்களை அவர் பிரகாசிக்க செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. உலக மக்களுக்கு ஒருவேளை நீங்கள் அற்பமாய் இருக்கலாம். உலக மக்கள் உங்களிடத்தில் இல்லாமை குறித்து பேசலாம், உங்களிடத்தில் இருக்கிற ஏளனமாய் பேசலாம், உங்களுக்கு இருக்கிற விசுவாசத்தை அற்பமாய் பேசலாம். ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றையும் மேன்மையாய் பார்க்கிறவர், கனப்படுத்துவார். வசனத்தினால் நாம் பிசாசை ஜெயிக்க முடியும், உலகத்தை ஜெயிக்க முடியும். கடைசியாய் ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். நீதிமொழிகள் 24:6 சொல்லுகிறது, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஆலோசனை மிக முக்கியம். ஒரு முடிவெடுப்பது சாதாரண காரியம் அல்ல. இன்றைக்கு நான் ஊழியத்தில் இத்தனை நாட்கள் ஊழியம் செய்கிறேன். ஆனால் சில காரியங்களில் நான் முடிவெடுப்பதற்கு என்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தினவர்களிடத்தில் நான் ஃபோன் பண்ணி விசாரிப்பது என்னுடைய பழக்கம். சுயமாய் சில காரியங்கள் முடிவெடுக்க முடியாது. முடிவெடுக்கக்கூடிய எல்லா திராணியும் இருக்கும், இதை செய்யலாம் என்று தைரியமும் இருக்கும். ஆனாலும் தேவ சித்தம் இருக்கிறதா என்று கவனித்து பார்க்க வேண்டும். ஆலோசனைக்காரர் அநேகரால் என்னம்மா உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். உங்களிடத்தில் சுற்றி இருக்கிறவங்க ஆலோசனை கொடுப்பாங்க. தம்பி இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிப்பா, தம்பி நேரம் இருக்கும்போதே துற்றிக்கொள், காலம் இருக்கும்போதே துற்றிக்கொள், அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய காரியங்களை சொல்லலாம். இந்த பிஸ்னஸை இப்படி பண்ணு, இங்கே போய் உங்களை பாரு. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கொடுக்கறது பிடிக்கவே பிடிக்காது. ஆலோசனை கொடுக்குறவங்கள பார்த்தாலே பிடிக்காது. காரணம் என்ன? எங்களுக்கு தெரியாத உனக்கு தெரிஞ்சிருமா, எங்களுக்கு தெரியாத உனக்கு. நன்றாய் கவனிங்கள். சிலருக்கு படிப்பின் அறிவு இருக்கும், சிலர் வாழ்க்கையில் அனுபவித்து பேசுவார்கள். இதை செய்யாதீங்க, இங்கே போகாதீங்க, இந்த பிரச்சனையில் போய் சிக்கிக்கொள்ளாதீங்க, இங்கே கையை நீட்டாதீங்க, இப்படி போய் நின்னீங்கன்னா நீங்கள் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்கன்னு என்று சொல்லி பல காரியங்களை குறித்து யோசிக்கலாம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் ஆலோசனைக்காரர் அநேகர் இருக்கும் பொழுது, ஆலோசனைக்காரர் அநேகர் வரும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உனக்கு ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்தி நிலை நிறுத்துவார். இந்த மாதத்தின் ஆசீர்வாதத்திற்காய் நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன்.
பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். இந்த மூன்றாவது மாதத்தை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். நன்மை உண்டாக நினைத்தருளும், மேன்மைப்படுத்தி நிறுத்தும். உடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல காரியங்களெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கட்டும். யார் யாரெல்லாம் ஆண்டவர் 10th 12th ஆண்டவர் 11th எக்ஸாமில் எழுதுறாங்களோ எல்லாருக்கும் நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, பலப்படுத்துங்க, பலவீனங்கள் தரக்கூடாது, நல்ல ஞாபக சக்தியை தாங்க ஆண்டவரே. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஜெயத்தை பார்க்கட்டும், ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும், நன்மையை பார்க்கட்டும். ஆண்டவரே, சபைக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்துக்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இருப்பாராக. மேன்மைப்படுத்தும், நிலை நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.